Jaya Plus நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த நிகழ்ச்சி கரம் கோர்ப்போம். ஒவ்வொரு வாரமும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு குறித்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில இன்னைக்கு கரம் கோர்ப்போம் மூலமா நாம பார்க்க போறது கர்நாடக சங்கீதத்தோட பிதாமகரான ஸ்ரீ தியாகராஜரோட முழு வாழ்க்கையை பிரதிபலிக்கும் இசை நாடகத்தை பத்தி தான். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகளில் இரண்டாவதாக அவதரித்த ஸ்ரீ தியாகராஜர் கிபி 1767ஆம் ஆண்டு சித்திரை மாதம் பூச நட்சத்திரத்துல திருவாரூர்ல பிறந்தார். அதன்படி சித்திரை பூச நட்சத்திர தினமான இன்று ஸ்ரீ தியாகராஜரின் 250வது ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டுட்டு வருது. தென்னிந்திய இசைக்கு அளப்பரிய சேவைகள் ஆற்றிய சிறந்த இசை ஞானி ஸ்ரீ தியாகராஜர். ஸ்ரீராமனையே பதிபக்தியா, ஸ்ரீராமனையே தன் அனைத்து சாகித்யங்களிலும் பாடிய, ஸ்ரீராமனின் உருவத்தையே அனைத்து தெய்வங்களிலும் பக்தியுடன் பரவிய ஸ்ரீ தியாகராஜரோட ஜெயந்தி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டுட்டு வருது. ராமபிரானை போற்றி கீர்த்தனைகள் பாடுவதற்கென்றே தோன்றிய ஸ்ரீ தியாகராஜர் தம்முடைய வாழ்க்கையில பல இன்னல்களை சந்தித்த போதும் இடைவிடாது ராமபிரானை துதித்து கீர்த்தனைகள் பாடி தமது 80வது வயதுல ராமபிரானின் திருவடி சேரும் வரை நடைபெற்ற சம்பவங்களின் சுருக்கம்தான் ஸ்ரீ தியாகராஜர் நாடகம். ఎందరో మహానుభావులు అంతరికి వందనము, నితి చాల சுகமா ராமனு சந்நிதி சால சுகமா போன்ற பிரசித்தி பெற்ற கீர்த்தனைகளை அருளிய தியாகராஜரின் வாழ்க்கையை விவரிக்கும் இசை நாடகம் இது. இப்படி ஒரு நாடகத்தை இதுவரை பார்த்ததில்லை என்று பார்த்தவர்கள் பூரிப்புடன் சொல்லும் இந்த நாடகம் பல வெளிநாடுகளிலும் மேடையேறியிருக்கிறது. தமிழ் நாடக உலகில நீண்ட நாட்களுக்கு பிறகு அரியதொரு இசை சித்திரத்தை அரங்கேற்றியுள்ளனர் யுனைடெட் விஷுவல்ஸ் குழுவினர். சத்குரு ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகளோட வாழ்க்கையிலிருந்து சம்பவங்களை தேர்ந்தெடுத்து அதை தொய்வில்லாமல் தொகுத்து பக்தியோடு கூடிய இசை விருந்தினை அவர்கள் படைத்துள்ளனர். இந்த நாடகத்துக்கு வசனம், இசை, நடிப்பு மற்றும் நாடகமாக்கம் ஆகிய நான்கும் வலிமையான தூண்களாக அமைந்திருப்பது அதனுடைய வெற்றிக்கு வழிவகுக்குது. பிரபல இசை விமர்சகர் VSV நாடகத்துக்கு பொருத்தமான வசனங்களை எழுதியிருக்கிறாரு. வசன உதவி CV Chandramohan. Bombay ஜெயஸ்ரீயோட இசை பயணத்துல இந்த நாடகம் ஒரு மைல்கல் அப்படின்னு தான் சொல்லணும். தியாகராஜ சுவாமிகளோட பாடல்களை அவற்றுக்கான உணர்ச்சிகளுடனும் தெளிவான உச்சரிப்புடனும் அவரும் OS Arun Cherthala, Ranganatha Sharma, Kunnakudi Balamurali Krishna ஆகியோரும் பாடியிருக்காங்க. இளம் பாடகர்களை ஊக்குவிக்கும் வகையில அவர்களுக்கும் வாய்ப்புகளை நல்கியுள்ளார் பாம்பே ஜெயஸ்ரீ. வீணை, புல்லாங்குழல், வயலின், மிருதங்கம், தம்புரா போன்ற இசைக்கருவிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கும் விதம் நம்மை தியான நிலைக்கே அழைத்துச் செல்கின்றன.
நாடகத்துல நடிச்சிருக்கிற ஒவ்வொரு நடிகரும் தங்களோட கதாபாத்திரங்கள்ல கச்சிதமா பொருந்தியிருக்காங்க. நாடகத்தை இயக்குவதுடன் தியாகராஜ சுவாமிகளோட பாத்திரத்திலும் நடிக்கவும் செய்துள்ளார் TV Varadarajan அவர்கள். அந்த பாத்திரத்துல அவர் ரத்தினமா ஜொலிக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். தொடக்கத்தில் உஞ்சவிருத்தி காட்சி முதல் இறுதியில் சமாதி நிலை அடையும் வரை தனது மிகையில்லாத நடிப்பின் மூலமா சாந்தம், பக்தி, அன்பு போன்றவற்றை அழகாக வெளிக்கொணர்ந்து ரசிகர்களோட மனதுல நீங்காத இடத்தை பிடிச்சிருக்காரு. பாடல்களுக்கு அவர் வாயசைத்திருக்கும் விதம் கூட உடல் மொழியும் ரொம்பவே அழகா தெரியுது.
இசையால் தனது லட்சிய இலக்கினை அடைந்த தியாக பிரம்மம் 250 ஆண்டுகளுக்கு முன்பு திருவாரூரில் அவதரித்த தியாக பிரம்மம் பக்தி இசை நாடகம். இங்கே நாமாவளி பாட நாரதர் இருக்கிறார். இதேபோல் பூலோகத்தில் பாடுவதற்கு யார் இருக்கிறார்கள் என்று சீதாதேவி கேட்க, அதற்கு ராமபிரான் இந்த காரியத்துக்காக ஏற்கனவே திருவாரூரில் தியாகராஜன் அவதரித்து விட்டான் என்று பதில் கூறுவதிலிருந்து தொடங்குகிறது ஸ்ரீ தியாகராஜர் இசை நாடகம். இதிகாச புராண கால நாடகங்கள், பக்தி காவிய நாடகங்கள், சமூக நாடகங்கள் ஆகியவற்றை மட்டுமே பார்த்து வந்த நாம் இசைக்காக பிறந்து பக்தியோடு வாழ்ந்து இறைவனை தன் கண்முன் நிறுத்தி இசையால் தான் கண்ட லட்சியத்தை அடையலாம் என வாழ்ந்து நிரூபித்துக் காட்டிய மகான் தியாக பிரம்மத்தின் வாழ்க்கையினை இக்கால சந்ததியினருக்கு தத்ரூபமாக விளக்கிய பக்தி இசை நாடகம் குறித்த தொகுப்பு. இன்றைக்கு உலகம் முழுவதும் பல்வேறு நிலைகளில் பரவிக் கிடக்கும் இசை என்ற சொல்லுக்கு இலக்கணம் வகுத்து தந்தவர்கள் கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகள் என அழைக்கப்படும் ஷியாமா சாஸ்திரிகள், தியாக பிரம்மம் என அழைக்கப்படும் தியாகராஜர், முத்துசுவாமி தீட்சிதர் ஆகிய மூவர்களாவர். இந்த மூவரும் கிபி 17ஆம் நூற்றாண்டில் திருவாரூரில் பிறந்தவர்கள். இந்த மூவரும் பிறந்திருக்காவிட்டால் இசை என்ற சொல்லே உலகளவில் இல்லாத நிலையே ஏற்பட்டிருக்கும். அப்பேற்பட்ட மூவரில் இரண்டாவதாக அவதரித்தவர் தியாக பிரம்மம் என அழைக்கப்படும் தியாகராஜர். இவர் கிபி 1767ஆம் ஆண்டு சித்திரை மாதம் பூச நட்சத்திரத்தில், அதாவது 4/5/1967 திருவாரூர் புதுத்தெருவில் உள்ள ஒரு சிறிய குடில் ஒன்றில் பிறந்தவர். இவர் தனது சிறுவயது முதலே எந்நேரமும் ராமபிரானை மட்டுமே துதித்து அவரை தனது வாழ்நாளில் எப்படியேனும் கண்ணால் கண்டு அவரது அருளை பெற்றுவிட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் ராமபிரான் மீது எண்ணற்ற கீர்த்தனைகளும் 24,000 சாஸ்திரிய சங்கீத கீர்த்தனை பாடல்களும் இயற்றி வாழ்ந்தவர் ஸ்ரீ தியாகராஜர்.
அவர் இயற்றிய கீர்த்தனைகளில் பஞ்சரத்தின கீர்த்தனை பாடல்கள் மிகவும் பிரசித்தி பெற்றது. இன்றளவும் பஞ்சரத்தின கீர்த்தனைக்கு உலக அரங்கில் ஒரு தனி இடம் உண்டு. ஸ்ரீ தியாகராஜர் இசை என்ற சொல்லுக்கு இலக்கணம் வகுத்தவர் என இக்கால சந்ததியினர் அறிந்திருந்தாலும் அவர் வாழ்ந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது, அவர் கடந்து வந்த பாதை என்ன என்ற பல்வேறு கேள்விகளுக்கு விடையாக அளிக்கப்பட்டதுதான் இந்த இசை நாடகம். இந்த பக்தி இசை காவிய நாடகம் ஊர்கூடி ஸ்ருதி சேர்ப்போம் என்ற பெயரில் உலக அளவில் அரங்கேற்றப்பட்டு 98வது நிகழ்ச்சியாக ஸ்ரீ தியாகராஜர் பிறந்த புண்ணிய பூமியான திருவாரூரில் அரங்கேற்றப்பட்டது. ஏழ்மையான வாழ்க்கையினை வாழ்ந்த ஸ்ரீ தியாகராஜரின் தாய் தந்தை மறைவுக்குப் பிறகு தனது சகோதரருடன் வாழ்ந்து வந்தார். ஸ்ரீ ராமபிரானின் மீது அளவற்ற பக்தி கொண்ட ஸ்ரீ தியாகராஜர் எந்நேரமும் கர்நாடக சங்கீத கீர்த்தனைகளை இயற்றி பாடி மகிழ்ந்து வந்தார். இவர் தனது வாழ்நாளில் ராமபிரானை வணங்கிவிட்டு அன்றாட ஜீவனத்திற்கு தேவையான அரிசியை வீடு வீடாக சென்று உஞ்ச விருத்தி பஜனை மூலம் தானமாக பெற்று எளிய வாழ்க்கை வாழ்ந்தவர் ஸ்ரீ தியாக பிரம்மம் என அழைக்கப்படும் ஸ்ரீ தியாகராஜர். இவரது சங்கீத கீர்த்தனைகளை கேட்ட தஞ்சை ஆண்ட சரபோஜி மன்னர் தன் நிலையை மறந்து மெய் மறந்து தவித்த நிலையில் தனது அமைச்சரை அழைத்து ஸ்ரீ தியாகராஜரை பாராட்டி பொன் பொருள் ஆகியவற்றை பரிசாக வழங்கினான். பரிசை பெற்றுக்கொள்ள மறுத்த ஸ்ரீ தியாகராஜரை சரபோஜி மன்னன் வீடுகளில் உஞ்சவிருத்தி பஜனை மூலம் ஜீவனத்திற்கான அரிசியை பெறக்கூடாது என பல்வேறு அடக்குமுறைகளை மேற்கொள்கிறார். மற்றொரு புறத்தில் பரிசை பெற்றுக்கொள்ளாததால் ஸ்ரீ தியாகராஜரை அவரது சகோதரர் வீட்டை விட்டு வெளியேற்றுகிறார். இந்த தத்ரூபமான காட்சி நாடகத்தை கண்ணுண்ட அனைவரது மனதையும் நெகிழ வைத்தது. தனது சகோதரர் வீட்டிலிருந்து மனைவி மகளுடன் வெளியேறிய ஸ்ரீ தியாகராஜர் தான் பூஜை செய்த ஸ்ரீ ராமபிரானின் சிலையை மட்டும் எடுத்து செல்கிறேன் என கூறிவிட்டு எந்தவித சங்கடமும் இன்றி மகிழ்ச்சியுடன் வெளியேறுகிறார். ஆனால் ஸ்ரீ தியாகராஜர் தனது மனைவி மகளுடன் ஸ்ரீ ராமபிரானின் சிலையை வைத்து வழிபட்டு வரும் நிலையில் அன்றாடம் சாப்பிடுவதற்கு தேவையான உஞ்சவிருத்தி பஜனை மூலம் பெறப்படும் அரிசியை பெற மன்னன் சரபோஜியின் கட்டளையால் கஷ்டப்படுகிறார்கள். துன்பத்தை இன்பமென ஏற்று அனுபவிக்கிறார்கள். ஆனால் ஸ்ரீ தியாகராஜருக்கு தான் செய்த தவற்றை உணர்ந்த மன்னன் சரபோஜி ஸ்ரீ தியாகராஜரிடம் வந்து மன்னிப்பு கேட்டதோடு ஸ்ரீ தியாகராஜரின் மகள் சீதாதேவியின் திருமணத்தை தானே முன்னின்று செய்து வைக்கிறார். இதுபோன்ற கண்ணை கலங்க வைக்கும் காட்சிகள் ஸ்ரீ தியாகராஜரின் வாழ்க்கையினை இக்கால சந்ததியினருக்கு நினைவுபடுத்தும் வகையில் அமைக்கப்பட்டிருந்தன. இவ்வாறு ஸ்ரீ தியாகராஜரின் வாழ்க்கை பயணம் சென்று கொண்டிருக்க ஒருநாள் ஸ்ரீ தியாகராஜர் வழிபட்டு வந்த ஸ்ரீ ராமபிரானின் திருவுருவச் சிலை காணாமல் போய்விட கண்கலங்கி கதறி அழுது புலம்பும் ஸ்ரீ தியாகராஜர் ஸ்ரீ ராமபிரானின் திருவுருவச் சிலையை தேடி அலைகிறார்.
ஸ்ரீரங்கம், காஞ்சிபுரம், திருப்பதி போன்ற பல்வேறு ஊர்களுக்கு சங்கீத கீர்த்தனைகளை பாடியவாறு சென்ற ஸ்ரீ தியாகராஜர் பல்வேறு ஊர்களிலும் கோயில் கோயிலாக தரிசித்தபடி கீர்த்தனைகளை இசைத்தபடி தன் தினமும் தொழுது கொண்டிருக்கும் காணாமல் போன ஸ்ரீ ராமபிரானின் சிலையை தேடி அலைகிறார். அவ்வாறு தேடி அலைந்து கொண்டிருக்க தஞ்சை மாவட்டம் திருவையாற்றுக்கு வருகிறார். அப்போது காவிரியாற்றில் காணாமல் போன ஸ்ரீ ராமபிரானின் சிலையினை கண்டு எடுக்கிறார். ஸ்ரீ ராமபிரானின் சிலையை கண்டெடுத்த மகிழ்ச்சியில் ஸ்ரீ தியாகராஜர் ஸ்ரீ ராமா ஸ்ரீராமா என்னை விட்டு எங்கே சென்றாய் என சிலையினை பார்த்து அழுது புலம்ப ஸ்ரீ ராமபிரான் ஸ்ரீ தியாக பிரம்மம் என அழைக்கப்படும் சத்குரு ஸ்ரீ தியாகராஜருக்கு காட்சியளிக்கிறார். ஸ்ரீ ராமபிரான் ஸ்ரீ தியாகராஜர் தன் வாழ்நாளில் எந்நேரமும் குறிப்பாக 96 கோடி ராம நாம ஜபம் செய்து துதித்து வழிபாடு செய்து வருகிறார். தான் வழிபட்ட ஸ்ரீ ராமபிரானை கண்ணுற்ற மகிழ்ச்சியில் தனது பிறவி பயனை அடைந்த நிலையில் ஸ்ரீ தியாகராஜர் திருவையாற்றில் காவிரி கரையோரம் 6/1/1847 ஆண்டு முக்தி அடைந்தார். இந்த இசை நாடகத்தில் தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளர் வரதராஜன் ஸ்ரீ தியாகராஜர் கதாபாத்திரத்தை ஏற்று நடித்த அனைத்து காட்சிகளும் மிகவும் தத்ரூபமாக அமைக்கப்பட்டிருந்தது. திருவாரூரில் கிபி 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த தியாகராஜரை கண்முன் நிறுத்தி அனைவரது பாராட்டையும் பெற்றார். இதேபோன்று ஸ்ரீ தியாகராஜரின் மனைவி, மகள், அவரது சகோதரர் மன்னன் சரபோஜி, அவரது அமைச்சரவை சகாக்கள் என அனைவரது நடிப்பும் பார்வையாளர்களை மெய்சிலிர்க்கவும் பிரமிக்கவும் வைத்தன. ஸ்ரீ தியாகராஜரை தரிசித்தது போன்ற பாக்கியத்தை பார்வையாளர்களுக்கு ஏற்படுத்தியது என்றே சொல்ல வேண்டும். மேலும் அனைத்து காட்சிகளும் சினிமா காட்சியை மிஞ்சும் அளவிற்கு அமைக்கப்பட்டிருந்தன.
தியாகராஜ சுவாமியுடைய சரித்திரத்திலேயே ரொம்ப முக்கியமானது என்னன்னா, அவர் வணங்கிய அந்த ராமச்சந்திரமூர்த்தி, அந்த ராம விக்கிரகம், அந்த ராம வாழ்க்கையில் அவருக்கு எல்லாமே ராமர் தான். இந்த நாடகத்தில் கூட ஒரு வசனம் நம்ம சொல்லியிருப்போம், கிருஷ்ணனுக்கு ராமனுக்கு என்ன வித்தியாசம்னு பேசுகிற போது அவர் ரொம்ப அழகாக சொல்லுவார், சாதாரண மனுஷன் போல வாழ்ந்து காட்டினான் ராமன். அந்த ராமனை தன்னுடைய தெய்வமாக எடுத்துட்டு அத்தனை கீர்த்தனைகளையும் ராமன் பேரில் தான் பாடியிருக்கார், ராமனோட பேசியிருக்கார், ராமரை போல வாழ்ந்திருக்கார். உலகமே அவருக்கு ராமர் தான். அதனால தான் இந்த கதையில் அந்த ராமருடைய விக்கிரகம் தொலைஞ்சி போகிற வரைக்கும், காணாமல் போகிற வரைக்கும் தியாகராஜ சுவாமிகள் ஒரு பெரிய மகிழ்ச்சியான முகத்தோடு இருந்திருப்பார். ராம விக்கிரகம் காணாமல் போன உடனே உலகமே கவிழ்ந்து விட்ட ஒரு ஃபீலிங் அவர்கிட்ட இருக்கும். காரணம் என்னன்னா, உலகம் இது ராமர் தான் ஒரு அருமையான கேரக்டர். நமக்கு புராணங்களிலேயே ஒரு மனிதன் என்னென்ன சுகதுக்கங்களை அனுபவித்தானோ அதை தானும் அனுபவித்து வாழ்ந்து காட்டிய கேரக்டர். அவரை தனக்கு தெய்வமாக எடுத்துட்டு அவரை பற்றி நிறைய கீர்த்தனைகள், சுவாமிகள் எழுதிய கீர்த்தனைகள் நிறைய இருக்குது, ஆயிரக்கணக்கான சொல்கிறாங்க. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிறது சுமார் 1000 கீர்த்தனைகள் தான் இப்போ இருக்குது. அந்த ஒவ்வொரு கீர்த்தனைகளையும் ராமனோட கொஞ்சி இருக்கார், கோபப்பட்டிருக்கார், அணைச்சிருக்கார், அரவணைச்சிருக்கார். உலகத்தில் அந்த ராமனை தவிர வேறு யாருமே தனக்கு தெய்வம் இல்லைன்னு கொண்டாடி இருக்கிறார். 100 காட்சிகள் ஒரு மகானுடைய சரித்திரத்தை இசையை மையமாக வைத்து நடத்தப்பட்ட நாடகம் இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கேன்னு அந்த தியாகராஜ சுவாமிகள் உலகம் முழுக்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரால் எங்களுக்கு பெருமை கிடைச்சிருக்கு.
மும்மூர்த்திகள் பிறந்த தியாகராஜர் அவதரித்த திருவாரூர் மாநகரில் எல்லாருக்கும் சங்கீதத்தை பற்றி தான், தியாகரோட சங்கீதத்தை பற்றி தான் தெரியும். அவருடைய வாழ்க்கை வரலாறு இது வரைக்கும் தெரியாமல் இருந்தது. இந்த இசை நாடக விழா அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை எல்லோரும் தெரிந்து கொள்வதில் அமைந்திருந்தது.
நாங்கள் தியாக பிரம்மத்தை பற்றி நிறையா படிச்சிருக்கோம், நிறையா கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் நாங்கள் வந்து கதையாக நாங்கள் பார்த்தோம். இங்கே திருவாரூரில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப அப்படியே உருக்கமாக இருந்தது அந்த கதை கேட்கும் பொழுது.
சங்கீத மும்மூர்த்தியில் ஒருத்தரான தியாக பிரம்மத்தினுடைய வாழ்க்கை வரலாறு மிக தத்ரூபமாக நாடகம் நடைபெற்றது. அவர் எப்படி உஞ்சவர்த்தி எடுத்தார், எப்படி எப்படிலாம் வாழ்க்கை நடத்தினார், பக்தி வழியில் எப்படி இறைவனை அடைவது என்ற ஒரு உயரிய கொள்கையை தத்ரூபமாக மிக சிறப்பான முறையிலே நாடகத்தின் வாயிலாக அவருடைய வாழ்க்கையை மிக கண்முன்னே பிரதிபலித்தது. மிகவும் நெஞ்சை தொடும் விதத்தில் இருந்தது. அவருடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கும்பொழுது பக்தி வழியில் இருந்தால் எப்படியெல்லாம் நல்ல வழிக்கு போகலாம் என்ற ஒரு உயரிய கருத்தை எல்லாருக்கும் தெரிவிக்கிற விதத்துலையும் இது இருந்தது. இது சின்ன குழந்தைகளுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம்.
தியாக பிரம்மத்தின் 250வது ஜெயந்தி விழா நடந்து கொண்டிருக்கிற காலத்தில் திருவாரூரில் இசை நாடகம் நடந்தது, பெருமையாக இருந்தது. இந்த இசை நாடகம் மிக தத்ரூபமாகவும் இளைய சமுதாயத்தினருக்கு ஒரு ஊக்கமளிக்கிறதாகவும் இருந்தது. இந்த நாடகத்தை இதுவரையும் நான் பார்த்ததில்லை. இது நடந்தது திருவாரூர் மக்களுக்கும் இளைய சமுதாயத்திற்கும் ஒரு வரப்பிரசாதமாக அமைஞ்சது.
இந்த காட்சி மிகவும் தத்ரூபமாகவும் நன்றாகவும் இருந்தது. எல்லோரையும் கவரும்படியும் இருந்தது. கடவுளை சரணாகதி அடைந்தால் எல்லாமே நமக்கு கிடைக்கும்.
ஸ்ரீ தியாகராஜர் சொண்டி வெங்கடராமையாவிடம் கர்நாடக இசை கற்றார். 8 வயது முதலே சீதா, ராமர், லக்ஷ்மணர், அனுமர் விக்கிரகங்களுக்கு அன்றாடம் பூஜை செய்வார். அப்போது தெலுங்கு, சமஸ்கிருதத்துல ராமன் மீது புதிய புதிய கீர்த்தனைகளை இயற்றி அவரே ராகமும் அமைத்து பாடுவார். தனது தாத்தா வைத்திருந்த பல இசை நூல்களை படித்தார். அதில் ஏற்படும் சந்தேகங்களை தீர்த்து கொள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணானந்தா சுவாமிகளிடம் சென்றார். அவர் இவருக்கு நாரத உபாசனை மந்திரத்தை உபதேசித்தார்.
பக்தியுடன் அதை உச்சரித்து வந்த இவருக்கு நாரத முனிவரே காட்சி கொடுத்து சங்கீத ஸ்வர ரகசியங்கள் அடங்கிய ஸ்வரார்ணவம் என்ற அரிய நூலை வழங்கியதா நம்பப்படுது. ராம நாம மந்திரத்தை 96 கோடி முறை ஜபிக்குமாறு யதீந்திரர் என்ற மகான் கூற 21 ஆண்டுகளில் அதை செய்து முடித்த ஸ்ரீ தியாகராஜர் பல முறை ராமனின் தரிசனம் பெற்றதாக கூறப்படுகிறது.
ஸ்ரீ தியாகராஜரின் 250வது ஜெயந்தி விழாவை ஒட்டி திருவாரூரில் உள்ள இசையரங்கத்தில் ஸ்ரீ தியாகராஜர் இயற்றிய பஞ்சரத்தின கீர்த்தனைகளை இசைக்கலைஞர்கள் கடந்த மே மாதம் ஒருங்கிணைந்து பாடிய காட்சி JAYAPLUS கரம் கோர்ப்போம் நேயர்களுக்காக.
கீர்த்தனைகள் இயற்றுவது, அவற்றுக்கு இசையமைத்து பாடுவது, வேத பாராயணம் செய்வது, புராணங்கள் கற்பது, இசையை மற்றவர்களுக்கு கற்றுத்தருவது என்று வாழ்க்கையை ஓட்டினார். பல புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை சென்று ஆங்காங்கே பல கீர்த்தனைகளையும் இயற்றினார் ஸ்ரீ தியாகராஜர். ஸ்ரீ தியாகராஜர் நன்றாக பாடுவதோடு வீணையும் நன்கு வாசிப்பார். கின்னரி என்ற தந்தி வாத்தியம் வாசிப்பதிலும் சிறந்து விளங்கினார். 2400 பாடல்களை இயற்றியுள்ளார். 24,000 பாடல்களை இயற்றியதாகவும் ஒரு கருத்து உண்டு. பிரகலாத பக்தி விஜயம், நௌகா சரித்திரம் முதலிய இசை நாடகங்களையும் ஸ்ரீ தியாகராஜர் எழுதியுள்ளார். ஜோதிடம், கணிதத்திலையும் வல்லவராக திகழ்ந்தவர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகள்.
தியாகராஜர் பஞ்சரத்ன கீர்த்தனைன்னுட்டு பல ஊர்களில் பண்ணியிருக்கார். அதில் லால்குடி பஞ்சரத்னம், கோவூர் பஞ்சரத்னம், திருவொற்றியூர் பஞ்சரத்னம், ஸ்ரீரங்கம் பஞ்சரத்னம், கனராக பஞ்சரத்னம், இப்படி பல வகைகள் இருக்குது. இந்த கனராக பஞ்சரத்னங்கிறது நாட்டை, கவுள, ஆரபி, வராளி, ஸ்ரீராகம் இந்த 5 ராகங்களில் அமைஞ்சிருக்கு.
இந்திய இசை வரலாற்றில் வேறு யாருக்கும் இல்லாத அளவுக்கு ஏராளமான சீடர்கள் இவரிடம் சேர்ந்தனர். தஞ்சாவூர் ராமராவ், வீணை குப்பையர், உமையாள்புரம் கிருஷ்ண பாகவதர் உள்ளிட்டோர் குறிப்பிடத்தக்கவர்கள். சீடர்களுக்கு கர்நாடக இசையுடன் கணிதம், ஜோதிட சாஸ்திரமும் கற்றுக் கொடுத்தார். இவரது இசை திறமை குறித்து கேள்விப்பட்ட சரபோஜி மன்னர் தன் அரசவைக்கு வந்து தன்னை புகழ்ந்து பாட சொன்னார். ராம பக்தியில் திளைத்திருந்த இவரோ மனிதரை துதி செய்து பாடமாட்டேன் என்று மறுத்துவிட்டார். இவரை பற்றி ஏராளமான நூல்கள் எழுதப்பட்டன. 1935 ராமசாமி பாகவதர் எழுதிய ஸ்ரீ தியாக பிரம்மோபனிஷத் என்ற முதல் நூல் குறிப்பிடத்தக்கது. தியாக பிரம்மம் என்று போற்றப்படும் தியாகராஜ சுவாமிகள் 80வது வயதில் சித்தியடைந்தார்.
அவரது நினைவை போற்றும் வகையில் திருவையாறில் காவிரி நதிக்கரையில் அமைந்துள்ள சமாதியில் ஆண்டுதோறும் இசைக்கலைஞர்கள் ஒன்று கூடி அவருக்கு இசை அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பார்த்து மகிழ்ந்த ஸ்ரீ தியாகராஜர் இசை நாடகத்தை கரம் கோர்ப்போம் நிகழ்ச்சியின் மூலமாக இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான நேயர்கள் பார்த்து மகிழ்ந்திருப்போம்னு நம்புறோம். கர்நாடக இசையோட மும்மூர்த்திகளில் ஒருவரான ஸ்ரீ தியாகராஜரின் புகழ் பரவட்டும். அடுத்த வாரம் மேலும் பல நிகழ்வுகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
इन्द्रनीलमणिसन्निभापघन चन्द्र सूर्यनयना प्रमेय वागीन्द्र जनक सकलेश शुक्र नागेन्द्र शयन समन वैरि सन्नुत जगदा नन्दकारक जय जानकी प्राण नायक।